வணக்கம் அனைவருக்கும். புதிய சமையல் சவாலுக்கு நல்வரவு. இன்றைக்கு நம்முடைய நண்பர்கள் அவர்கள் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டுவார்கள். மேலும் குழந்தை யாருக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும்.
வாங்க ஆரம்பிக்கலாம். அது நல்லது. தயவு செய்து எனக்காக ருசியான பாஸ்தா சமைக்கவும்.
அப்பா சரி, தயார் என்று சொல்வியா? நம்ம இதை பண்ணுவோம்.
அது மிகவும்
புது
முதலில் நமக்கு பாஸ்தா கொதிக்க வேண்டும். அதை கொதிக்கும் நீரில் போடவும்.
ரெண்டு மூன்று ஒன்றாக இருங்கள். ஓ இல்லை, வணக்கம்.
மிக அவசரமாக.
எங்களுக்கு ஒரு கதைகளம் தேவை.
ஷா.
எனக்கு அல்ல. ஓ, எனது பாஸ்தா எரிந்து விட்டது போல் தெரிகிறது. இந்த குழந்தைக்கு அதை கொடுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் பாட்டி?
இது அடங்கு குப்பைக்கு.
ஓ, எனக்கு தெரியும். நான் கெட்டிலில் நூடுல்ஸ் சமைக்க முடியும். அதில் உடனடி நூடுல்ஸை காய்ச்சி ஒவ்வொன்றையும் காய்ச்சி தயாரிக்கிறேன்.
நீ ஒரு கனவாளர், ஆனால் நன்றாக செய்தாய். என் பாஸ்தா சமைக்கப்பட்டது. என்ன ருசி வாடை! நாம் இதை ஒரு தட்டுல வச்சு முடிக்கலாம்.
இப்போது
ஆஹா, மிளகாய் சேர்க்கும் நேரம். ஓ ஓ, என் கண்ணாடிகள் எங்கே? பாட்டிக்கு இந்த சவாலில் தோல்வியடைய உதவி தேவை.
அதனால் நான் ஓடி ஓடி திடீர் முடிச்சிட வேண்டும்.
வாவ், நன்றி செஃப், நீங்க ஒரு மாமேதை. சரி, அது மட்டும் இல்ல, அனைவருக்கும் கெட்சப் பிடிக்கும்.
வேற என்ன தெரியும்?
ஆகவே அதை சேர்க்கிறேன். முடிவடைந்தது. பாட்டி, நன்கு. என்னவா?
இல்லை. என்ன?
நான் அதை பயன்படுத்த மாட்டேன். மற்றொரு முறையில ரொம்ப சுவையான பாஸ்தா அதுதான்.
உங்களின் கைத்தொழில் கொண்டு அதை தயாரியுங்கள். சரியான மாவு.
மாவு, ரெண்டு முட்டைகள், ஒரு துளசி. வாங்க, இப்போது ரோலிங் பின் பயன்படுத்தும் நேரம். ஆஹா, அந்த பாஸ்டாவை பாருங்கள்.
ஒரு உண்மையான சமையற்கலைஞர். நீங்கள் ஒரு மாஸ்டர்.
காத்திரு, அது மட்டும் இல்ல, நமக்கு காளான் சேர்த்து அவற்றை வாணலியில் வறுக்க வேண்டும். அது நெய் மற்றும் நொதி காளான்களை சேர்ப்போம்.
சிறிது தீ.
ஆச்சு போயில்ல.
வாவ், இது என்ன? கெட்டிலில் இருந்து நூடுல்ஸ் சாப்பிட்டது இதுதான் முதல் முறை. இது எவ்வளவு குழு மற்றும் அவ்வளவு வினோதம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஓ, பச்சை நூடுல்ஸை முயற்சிப்பது மிகவும் சுவாரஸ்யமானது. ஆனால் எனக்கு காளான் பிடிக்கவில்லை. ஊ, அது இல்லை. ஓ பாட்டி, நாம் இதை முயற்சி செய்யலாம். ஓ, என்ன உங்கள் மூக்கு கண்ணாடி என் நூடுல்ஸில் என்ன செய்கிறது? இல்லை, இந்த ரக பாஸ்தாவை சாப்பிட நான் விரும்பவில்லை.
நான் என்ன அணிந்திருக்கிறேன்?
ஜெயித்ததாவது அக்கா. ஆமாம் பாட்டி. வாவ், இரண்டாவது சுற்றிற்கு என்னை மில்க் ஷேக் வேணும்.
அவோலான் எப்படி செல்வது?
முடிஞ்சிட்டது. அதை சமைக்கவா?
இது மிக்க அற்புதம்.
பாட்டி, நீ என்னையாவது விட்டுட்டாயா? ஆமா, நன்றி சமையலாளர். இது யாருக்காக வேணும் நடக்கலாம். முதல் கூறு ஐஸ்கிரீம், இரண்டாவது பால்.
ஆஹா செஃப், நீ ஒரு சேட்டைக்கார குட்டிங்க சிரிக்கின்றாய்.
உன்னை வெறுக்கிறேன்.
தலை முதல் கால் வரை பால் சேர்ந்து விட்டது. ஆனால் நல்லது என்னவென்றால் என்னிடம் பனானா இருக்கிறது. என் பேரன் பேரன் பிரியா அதை மறக்காது. மேலும் எனது தோட்டத்திலிருந்து புது ரஸ்பெர்ரிகளும் உள்ளது.
இங்கு உள்ளன. இது முற்றிலும் நம்ப முடியாதது.
ஓஹோ, மன்னிக்கவும். அத்தி அந்த நல்லது பாட்டி. எனக்கு கனி மரங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ, உங்கள் கைகள். நமக்கு ஒரு சவால் உள்ளது. ரெண்டு ராஸ்பெர்ரி. அதை எல்லாற்றையும் கலக்க முடிவோம். இதோ என்னுடைய கண்ணாடி கோப்பை. ஓ, இது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். குழந்தைகள் கிண்டர் சர்ப்ரைஸை விரும்புகிறாங்களா என நீங்க நினைக்கிறீர்களா? என் காக்டெயில் குடிப்பானத்தின் சமையல் முறை எளிதானது. சாக்லேட் ஐஸ்கிரீம், பால் மற்றும் ஓரியோஸ். இது அற்புதமாக இருக்கும். இதை பொறுத்து கலக்குவோம். ஹம் சகோதரியே, நான் சரியான முறையில் பரிமாறி வச்சேன். சாக்லேட் முட்டையில நிரப்புறேன்.
மேல் விப்ட் கிரீம் கொஞ்சம் கொஞ்சம் அலங்காரம் செய்து தயார். உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது பாட்டி?
கடிக்காதே, நான் இன்னும் காக்டெயில் செய்யல. நான் ஐஸ்கிரீம் மற்றும் பால் கூட ஆரம்பிப்பேன். அதை ஊற்றி அனைத்தையும் நசுக்கலாம். ஓ, நான் செய்தேன். கண்ணி ஒன்றை மறந்துட்டேன். மன்னிச்சிட்டேன் பாட்டி.
அப்பா.
ஹம். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் மக்டொனால்ட்ஸ்ல ஒரு மில்க் ஷேக் ஆர்டர் செய்யலாம்.
மிக்க நன்றி.
நான் முடிந்தது. சகாப்த ருசிக்கவும். கூட்டீஸ் நம்மால் முடிந்தது. ஓ, பார்க்கலாம். நான் இந்த கலவையின் மூலம் தொடங்குகிறேன்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சு. நன்றிகள். இது அழகாக உள்ளது.
அக்கா, பாட்டி செய்த இந்த காக்டெயிலை கடைசியாக காண்போம். ருசியாக தெரிகிறது. ஆனால் அதை பல வகையில் சாப்பிட விரும்பவில்லை.
புல்வெளியில் படிலத்தை.
ஒரு சாக்லேட் முட்டை இது.
இது சுவையானது.
மற்றும் இந்த காக்டெயில் ரொம்ப சுவையாக இருக்கிறது. மற்றும் வெற்றி பெறுபவர் உவி. ஓ ஆஹா, நன்றி. அழகானது. சரி, உங்கள் கடைசி பணி சாப்பிடுதல். சிறந்த முறையில் செய்பவன் வெற்றி பெறுவான். அருமை.
இது செய் உண்மையான சமையலர்களுக்கான பணியாகும் இது. முதல் படியாக உங்கள் அற்புதமான பிஸ்கட் அடுக்குகளுக்கு சற்றே கடலை பால் சேர்க்கவும்.
ஆஹ், பெர்ஃபெக்டோ.
The case
சிறப்பு, ரொம்ப மேம்பட்டது. நல்லா நாங்க.
சூப்பர் கிரீஸ் எங்கே?
பணம் ஒளிமிகு இனிமையான மற்றும் அதிசயமாக அழகிய கிரீம்கள் வருகையில் உள்ளன. இது சப்தம் போத் குழந்தைகளையும் நடுத்தர வயதினரையும் மகிழ்விக்கும். ஆ, அழகு.
விளையாட்டு.
இவை மேகங்களாக இருக்கின்றன மற்றும் இந்த சீரான சிறிய கண்கள் மற்றும் புன்னகை.
சாப்பிடுவதை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். குழந்தை பாட்டி, உங்களுக்கு.
முடிஞ்சுச்சதா? இல்ல, என் கேக்கை கிட்கேட்ஸால் அலங்கரிப்பேன்.
குளிர்ந்தது.
இது எனக்கு உதவியாக இருக்கும்.
இந்த அழகான கேக்கை பாருங்கள்.
ஓ ஆ ஆ ஆ பா.
ஆம், நானும் அதை அலங்கரிக்க வேண்டும்.
ஆ, அதை வெளியே எடுத்துடு. ஆ.
நான் சாக்லேட்டை கேக்கில் ஊற்றினால் அது மிக சுவையாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் முதலில் அதை உருக்க வேண்டும். அதை சின்ன ஊற்றுவத ஏதோ குறைவாக இருக்கிறது. சரி, கொஞ்சம் குறிடோரை சாரை. ஆனால் இப்போது பார்பியை தேடலாம். இதோ, என் சகோதரிக்கு இந்த யோசனை கண்டிப்பாக பிடிக்கும். சரி, என் கேக் தயாராக உள்ளது. எடுத்து உயர்த்துகிறேன். வாஸ், இத பாருங்கள்.
வாங்க.
பாட்டி.
பாட்டி, வணக்கம்.
நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
பாட்டி.
ஓ, அந்த சத்தம் என்ன? உஃப், இது எங்கே?
அற்புதம்! அழகான வண்ணத்து பூச்சி வடிவமான கேக். இதை நான் எப்போதும் கனவில் மட்டுமே கண்டேன். மிகவும் நன்றி சமையல்காரர். பாட்டியின் கேக் மீண்டும் கண்ணாடியுடன் இருக்கிறது. ஆ, வா, பிடி, அதை பிடி.
நன்றி பேரன்.
ஓ, இதை பாருங்கள். இந்த கேக் எனது அக்கா செய்தது. ஆனால் இது சிறிது விசித்திரமாக உள்ளது. அது தொடங்கிவிட்டது. ஷவுட் அவுட் தான் வெற்றியாளர்.
ஆமா, கவலைப்படாதீங்க பாட்டி.